பிரியங்கா சோப்ராவின் மார்பில் பட்ட கை, பதறிய மகேஷ் பாபு, வாரணாசி விழாவில் ஏற்பட்ட சங்கடம். நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். ராஜமௌலி இயக்கத்தில் மகேஷ் பாபு நடிக்கும் படத்துக்கு வாரணாசி என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. இதில் அவருக்கு ஜோடியாக பிரியங்கா சோப்ரா நடிக்கிறார். பிருத்திவிராஜ் வில்லனாக நடிக்கிறார். மகாபாரதத்தை தழுவி ஆயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட்டில் இப்படம் உருவாகிறது. இந்த நிலையில் சில நாட்களுக்கு முன்பு ஹைதராபாத்தில் நடந்த நிகழ்ச்சியில் மகேஷ் பாபுவுக்கு சங்கடமான நிலைமை ஏற்பட்டது. ராஜமௌலி இயக்கத்தில் சில வருடங்களுக்கு முன்பு வெளியான ஆர் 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 திரைப்படம் மெகா பிளாக் பஸ்டர் ஆனது. மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வரை அந்த படம் வசூலித்தது மட்டுமின்றி ஆஸ்கார் வரை சென்றது. படத்துக்கு இசையமைத்த கீரவாணி ஆஸ்கார் விருதை தட்டி வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த படத்திற்கு பிறகான அடுத்த படத்தை இயக்குவதற்கு கொஞ்ச நேரம் எடுத்துக்கொண்டார் ராஜமௌலி. அவர் அடுத்ததாக மகேஷ் பாபுவை வாரணாசி என்ற படத்தில் இயக்குகிறார். இதில் ஹீரோயினாக பிரியங்கா சோப்ரா நடிக்க பிருத்திவிராஜ் வில்லனாக நடிக்கிறார். சில நாட்களுக்கு முன்புதான் இரண்டு பேரும் ஏற்றி இருக்கக்கூடிய கேரக்டர் பெயரையும் அவர்களின் போஸ்டரையும் படக்குழு வெளியிட்டது. பிரியங்கா சோப்ரா மந்தாகினி என்ற ரோலையும் பிருத்திவிராஜ் கும்பா என்ற ரோலையும் ஏற்றிருக்கிறார்கள். இப்படமானது மகாபாரதத்தை தழுவி எடுக்கப்படுகிறது. முழுக்க முழுக்க மகாபாரதமாக இல்லாமல் அதில் டைம் டிராவல், சயின்ஸ் ஃபிக்ஷன் ஆகியவைகளை கலந்து புதிய மேஜிக்கை ராஜமௌலி நிகழ்த்தவிருப்பதாக, கண்டிப்பாக இந்திய சினிமாவில் மைல்கல்லாகவும் அதிக வசூல் செய்த படமாகவும் இது அமையும் என்றும் ராஜமௌலியின் ரசிகர்கள் அதீத நம்பிக்கையை வைத்திருக்கிறார்கள். சில நாட்களுக்கு முன்புதான் படத்தின் டைட்டில் டீசர் வெளியிடப்பட்டது. அதற்கான பிரம்மாண்ட விழா ஹைதராபாத்தில் இருக்கும் ராமோஜி பிலிம் சிட்டியில் நடந்தது. அதில் படக்குழுவினரும் ரசிகர்களும் கலந்து கொண்டனர். மகேஷ் பாபுவோ இயந்திர காளை ஒன்றில் அமர்ந்து கெத்து காட்டியிருந்தார். இந்த நிலையில் அந்த விழாவில் அவருக்கு சங்கடமான சங்கதி ஒன்று நடந்தது தொடர்பான வீடியோ ட்ரெண்டாகி இருக்கிறது. அதாவது பிரியங்கா சோப்ராவும் மகேஷ் பாபுவும் ஒன்றாக மேடையில் நின்று கொண்டிருந்தார்கள். அப்போது இன்னொரு பக்கமாக திரும்பியிருந்த மகேஷ் பாபு அசைகையில் அவரது கை பிரியங்காவின் மார்பில் பட்டுவிட்டது. இதனை எதிர்பார்க்காத மகேஷ் பாபு உடனே பதறி எடுத்து பிரியங்காவை பார்க்க அவர் கேஷுவலாக அதை எடுத்துக்கொண்டார். நிகழ்ச்சிகளில் இவ்வாறு நடப்பது சாதாரணமானதுதான் என்றாலும் மகேஷ் பாபு உடனே பதறியது அனைவரிடமும் பாராட்டை பெற்றிருக்கிறது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.